உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவு தமிழ்நிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஃபஸ்ட் டைம் வந்து கணபதி வச்சுருக்கோம். ஆஃபீஸ்லேயும் ஃபஸ்ட் டைம், இது வீட்லேயும் ஃபஸ்ட் டைம் தான் வச்சுருக்கோம். அதை வாங்குறதுக்காக எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படின்றத பற்றி சூப்பரான ஒரு பதிவு இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரிஜினல் ஃப்ளவருங்க. ஒரிஜினல் ஃப்ளவரை சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி கணபதிக்காக மும்பையில் வச்சுருக்காங்க. நானே ஃபஸ்ட் டைம் தான் இந்த தடவை வந்து கணபதி வச்சுருக்கேன். சரி, ஃப்ளவர்லேருந்து ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அப்படி இப்படி டெக்கரேஷனில் எப்படி எப்படிலாம் உள்ளே கணபதி வைக்கிற மாதிரி நம்மளுக்கே எல்லாமே ரெடி பண்ணி செட்டாகவே கொடுத்துட்றாங்க. நம்ம கொண்டு போய் கணபதியை வச்சுட்டு கணபதிக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. மும்பையில் ஃபுல்லாகவேங்க, நாங்கள் மாத்திரம் கிடையாது, இந்த மாதிரி வாங்கிக்கிட்டே தான் போகிறாங்க. இது எப்படியும் வந்து 2000 3000 அந்த மாதிரி தான் வரும். ஒரிஜினல் ஃப்ளவர்னால கண்டிப்பாக ஒரு 5 டேஸ்க்கு நல்லாவே இருக்குது. அந்த ஃப்ளவர் வந்து வாடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லாவே இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு ரகம் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். நிறையாவே வந்து ஃப்ளவர் ரோஸ் தாங்க நிறையாவே இருந்துச்சு. கலர் கலராக இருந்துச்சு. நம்ம எது தோணுதோ அதை நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து red colour rose. Red colour ரோஸில் நடுவில் நடுவில் அந்த ஒயிட் சாமந்தி பூ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாடாமல்லியும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு ஃப்ளவருங்க. அது என்ன கலர்னே என்னால் சொல்லவே முடியல. சூப்பராக இருந்துச்சு அப்படியே. ஆனால் வர வர செஞ்சு அவங்க செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க, செஞ்சு வச்சுருக்காங்க, ஆர்டர்னு சொல்லிடுறாங்க. பட் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கணபதிக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தாங்க அதுதான் வாங்கினோம். வாங்க போயிருந்தோம். மாலை, அதுக்கப்புறம் அந்த அந்த துணியெல்லாம் வந்து அந்த பலகை மேலே கணபதி அமர்றதுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய துணியெல்லாம், அதுக்கப்புறம் கணபதி மேலே அந்த இது வைக்கிறதெல்லாம் எல்லாமே வாங்கணும். சூப்பர் சூப்பராக எதை எடுக்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே போயிட்டு தான் எடுத்தோம். அந்த க்ரீன் கலர் நல்லா இருந்துச்சு. நான் வீட்டுக்கு அதை எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து கணபதி உட்கார வைக்கிறதுக்காக அந்த துணி நல்லா இருந்துச்சு. ரெட் கலரில் அந்த மாதிரி சூப்பராக ஜரிகையெல்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம அந்த ஒரு துணி வந்து வாங்கிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் க்ரீன் கலரில் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரிஜினல் கிடையாது, ஆர்டிகல்ஸ் தான் அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பலகை கணபதி உட்கார்றதுக்கு அந்த பலகை பார்த்தோம். அதில் ஒன்று வாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் டக்கு டக்குன்னு தான் எடுக்க வந்துச்சு. ஏன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால எங்களால் வீடியோஸ் எடுக்க முடியல அப்போதைக்கு. அதுக்கப்புறம் மா இலை, தோரணம், பூவு எல்லாமே அபிஷேகம் பண்ணுறதுக்கான பூஜை செய்கிறதுக்கான இந்த இலையெல்லாம் வாங்கிட்டு எல்லாமே வாங்கிட்டு இந்த ஷாப்பில் தாங்க இது பண்ணோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் கிடையாது. இந்த கடையில் வந்து இருந்துச்சு. அதையுமே உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சேன்.
ரொம்ப அழகழகாக சூப்பர் சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. இதையுமே வாங்கிட்டு தான் இருந்தாங்க. நம்ம ஃபைனலி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியாச்சு பாருங்கள். ஒரிஜினல் பூ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு எல்லா கலர்லையுமே வேணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து எல்லா கலர்லையுமே இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆஃபீஸில் தான் சாமி கும்பிட்டோம். எங்களோட ஆஃபீஸ் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 டேஸ்க்கு அப்புறம் மூணாவது நாள் தான் கரைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானு. அதுக்கு நான் வந்து எல்லாமே வந்து வீட்டில் இருந்து ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே சமைச்சு, நான் என் கையாலே சமைச்சு எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சட்னி, சாம்பார், பஜ்ஜி அந்த மாதிரி எல்லாமே. வடைப்பாவு மட்டும் இங்கே வாங்கிட்டோம், எக்ஸ்ட்ரா பத்தாது அப்படின்றனால. எல்லாருமே சாப்பிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஃபைனலி ஆஃபீஸில் கணபதிக்கு நல்லா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கரைக்கிறதுக்காக நாங்கள் கணபதியை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் கூட்டம் இருக்காதப்போ தான் வந்தோம், கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் கணபதியை எடுத்து அந்த ஒரு பலகை மாதிரி அதில் வரிசையாக ஒவ்வொரு ஆளாக டோக்கன் மாதிரி கொடுத்து வச்சுட்டு அபிஷேகம் பண்ண சொன்னாங்க. இதில் என்னென்னா அர்ச்சனை பண்ணி ஆராத்தி எடுத்துட்டு தீபம் ஊதுபத்தி அதெல்லாம் காமிக்க சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணோம். ஃபஸ்ட்டு பூஜை தான் பண்ணோம். பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
ओए, नारियल पड़ेगा।
नारियल ऐसे ही रखो।
नारियल उसमें साथ में जाए।
गणपति बाप्पा मंगल मूर्ति।
ज्या गणेश भक्तांची कोणती मूर्ती पीओपीची असेल त्यांनी त्या मूर्तीचं विसर्जन, ज्या गणेश भक्तांची कोणती मूर्ती पीओपीची असेल त्यांनी त्या मूर्तीचं विसर्जन कृत्रिम तलावामध्ये करावे. मूर्तीचं विसर्जन कृत्रिम तलावामध्ये करावे.
बोलो, बोलो। सब लोग करेगा ना?
ज्या गणेश भक्तांची कोणती मूर्ती शाडूच्या मातीपासून बनलेली असेल त्यांनी स्टेजवर येऊन आपलं नाव नोंदवावे.
वो लेके सबको दो ना।
ஃபைனலி நம்ம கணபதியை கரைச்சாச்சுங்க. ரொம்பவே கஷ்டமாக வருத்தமாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் நம்ம பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி அப்படி தான் இருக்குது. சரி ஓகே, நம்மளுக்கு எல்லாம் நம்ம வேண்டினது அனைத்தும் நம்ம அந்த வருஷம் என்ன வேண்டிக்கிட்டோமோ அதன்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். இதுவரை நம்மளுடைய சேனலை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களை நம்மளுடைய சேனலில் நான் பதிவு பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.